இந்த aanaikottai ஏரியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு வீதத்துக்கு டென்டல் ப்ராப்ளம். எல்லாத்த பல்லும் மோசம். பல்ல சும்மா செக் பண்ணி கொண்டு போனால் டென்டல் ப்ராப்ளம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு தொடக்கம் தொண்ணூற்றி எட்டுன்னு வைக்கலாம்.
நான் அன்றைக்கும் ஒரு நேர்காணல்ல இங்கே இங்கே நடந்த நேர்காணல்ல சொல்ல தவறிய ஒரு விஷயம் வருத்தம், எனக்கு சரியான வருத்தம், தவறிவிட்டேன் அன்றைக்கு. அதை நான் இன்றைக்கு இதை சொல்ல வேணும். எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்ததுல பெரும் பங்கு எங்களை புலம்பெயர் உறவுகள் மறக்க இயலாது. அந்த மாதிரி புலம் புலம்பெயர் உறவுகளும் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற தொண்டு நிறுவனங்களும் அதுதான் எங்களுக்கு என்ன உதவி செய்த.
P Satishkumar.
நன்றி சொல்லி கொடுப்போம்.
யோசிப்போம் என்னென்ன தேவை, அடுத்த கட்டமாக எத்தனை பேர் கண் பழுதாக இருக்குது, இல்லாட்டி அது ஆப்ரேஷன் பண்ணணுமா, இல்லாட்டி கண்ணாடி கொடுக்கணுமான்னு அடுத்த கட்டம் பிறகு நான் அதை அவையோட கலந்துரை சார்த்து யோசிக்கிறேன்.
ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு தான் ஒழுங்கான வேலை கிடக்கு.
யாழ்ப்பாணம் aanaikottai பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மானிப்பாய் பிரதேச வைத்தியசாலையாக காணப்படும் முள்ளி வைத்தியசாலையிலே அண்மையிலே இலவசமாக மூக்கு கண்ணாடிகள் வழங்கி வைக்கப்பட்டன. புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அந்த பகுதியைச் சேர்ந்த அன்பர் ஒருவரால் நூறு கண்ணாடிகள் வழங்கி வைக்கப்பட இருந்த நிகழ்விலே முதற்கட்டமான நிகழ்வைத்தான் இந்த காணொலியூடாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருப்போம்.
இங்கே வர doctors, நலம்புரி தலைவர்கள், பெரிய சிறார்களுக்கும் ஊர உறவுகள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்.
கேட்கிற கொஞ்சம் காது இருக்காது.
நான் என்ன தெரியுமா தெரியல உங்களுக்கு எல்லாரும், நான் நவாலியெல்லாம் பிறந்த நான். இந்த ஊர் மக்கள் ஊர் ஆட்களுக்கு ரொம்ப நேசிக்கணும். அப்போ அந்த ஊருக்கு ஏதாலும் செய்யணும் வந்து வந்தாப்புல பல விஷயங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் கேட்டவை. ஆனால் அது ஒவ்வொரு தடங்களாலும் அது முடியாமல் போயிட்டுது. ஆனால் இந்த விஷயத்தை இனிமேல் இந்த ஓடிபி கட்டுறது கேட்டவை, அதுக்கு பல நாள் எடுத்து இப்போ பிளானுகள் அது இதுகள் போட்டு அடுத்த வருஷம் அதை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இடையில இந்த எல்லாரும் அந்த கண் பிரச்சனை, பல்லு டென்டல் பிரச்சனை என்று கன பிரச்சனை இங்கே சொன்னேன். அப்போ நான் ஒரு க இந்த முடிவை எடுத்து இந்த ஸ்கூலுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்காண்டி ஒரு ஆரம்ப ஆட்டமாக ஒரு நூறு பேருக்கு இலவசமாக கண்ணாடி கொடுக்கறதுக்கு முடிவு செய்தேன். ஆனால் உண்மையிலேயே எனக்கு நாள் காணாது. ஒன் வீக் ஒரு ஒரு கிழமையில அவ்வளோத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அவை அந்த கிழமையில டெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இன்றைக்கு இவ்வளோத்தையும் கொடுக்கறதுக்கு முடிவு செய்திருக்கிறேன். உண்மையிலேயே அவைக்கு பாராட்டுகளும் இதுகளும் தருவோம். ஏனென்றால் இவ்வளவு ஓடி திரிந்து இதில் திரிஞ்சு செய்கிறது கனவே இல்லை. நாங்கள் சும்மா கொடுக்கறதுக்கு தான் வந்தோம். ஆனால் அவ்வளோத்தையும் அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே பெரிய விஷயம். அடுத்த கட்டமாக இதுகள் எல்லாத்தையும் முடித்துட்டு அடுத்த கட்டமாக யோ யோசிப்போம் என்னென்ன தேவை, அடுத்த கட்டமாக எத்தனை பேர் கண் பழுதாக இருக்குது, இல்லாட்டி அது ஆப்ரேஷன் பண்ணணுமா, இல்லாட்டி கண்ணாடி கொடுக்கணுமான்னு அடுத்த கட்டம் பிறகு நான் அதை அவையோட கலந்துரை சார்த்து யோசிக்கிறேன். இந்த ஊருக்கு நாங்கள் ஏதாவது ஒன்று செய்யோம், அதை தொடர்ந்து செய்வேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்.
அது செய்யணும், இது செய்யணும், அதை செய்தாங்க, இதை செய்தாங்கன்னு கேட்பார். என்னத்துக்கு தனக்கு இல்லை, மக்களுக்கு இதை செய்ய வேணும். ஆற மக்களுக்கு இது இல்லை, இந்த மருந்து இல்லை, இந்த பார்க்கறதுக்கு இந்த கருவி இல்லை, இடப்பற்றாக்குறை, இந்த இடம் கூட எங்கட அரசாங்க கட்டிடத்துல இல்லை, அதாவது இந்த கட்டிடம் இல்லை. அப்ப கிளினிக் பார்க்கறதுக்கு இப்படி ஒரு கூட்டம் வைக்கிறதுக்கு போறதுக்கு வரதுக்கு கட்டிடம் இல்லை, இடம் காணாது. நீ வர இடத்த வைக்க முடியுமோ? வைக்கலாம். இப்படி ஒரு கட்டிடம் அமைச்சிட்டாங்க வந்து அவர் தான் கேட்டு இதை இதை அமைச்சு கொடுக்குறாங்க. சைக்கிள் பார்க், அந்த டிக்கெட் போடுற ரூம், அங்க மருந்து கொடுக்கறதுக்கு முன்னால் இருக்கிறாரு, அங்க ட்ரக் ஸ்டோர்ஸ், இந்த லேப், அந்த கேண்டீன், இதுகளெல்லாம் தேவை. இல்லாட்டி ஒரு சின்ன ஒரு கட்டிடம் தான் இது. இதுல வச்சு என்ன செய்யலாம் செய்தாங்கன்னு சொன்னாக்க நாங்கள் கொஞ்சம் வேகமா செயல்பட்டு எங்கள்கிட்ட காசு பொதுமக்கள்கிட்ட தான், பொதுமக்கள்கிட்டையும் முக்கியமாக நான் அன்றைக்கும் ஒரு நேர்காணல்ல இங்கிட்ட இங்க நடந்த நேர்காணல்ல சொல்ல தவறிய ஒரு விஷயம் வருத்தம், எனக்கு சரியான வருத்தம், தவறிவிட்டேன் அன்றைக்கு. அதை நான் இன்றைக்கு இதை சொல்ல வேணும். எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்ததுல பெரும் பங்கு எங்களோட புலம்பெயர் உறவுகள் மறக்கலாம். அந்த மாதிரி புலம் புலம்பெயர் உறவுகளும் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற தொண்டு நிறுவனங்களும் அதுதான் எங்களுக்கு என்ன உதவி செய்தாங்க. இவ்வளவு நான் சொல்லிருப்பேன், அந்த கா இந்த காணி வந்து அந்த காணி வந்தது இவ்வளவு இங்கே காசு சேர்க்கலாம். புலம்பெயர் உறவுகள் செய்த உதவியால தான் நாங்கள் இதெல்லாம் செய்யலாம். இந்த செய்தியை நான் இன்றைக்கு எங்களை நேர்காணலில் நான் சொல்ல தவறிவிட்டேன். எனக்கு அன்றைக்கு நித்தவே வரையில்லை. இன்றைக்கெல்லாம் இந்த நாள் வெறும் நான் சொல்லி அவரிடம் மன்னிப்பு கேட்டு நான் திரும்ப சொல்ல இந்த விஷயத்தை என்று திரும்ப அது காதுக்கு போ காதுக்கு போனால் அதை என்னை மன்னிக்கிறேன். என்னென்றால் புலம்பெயர் உறவுகளுடைய தனி ஆட்கள் மட்டும் இல்லை, புலம்பெயர் நாட்டில் எங்களோட உறவுகள் தொண்டு நிறுவனங்கள் வைத்திருக்கிறார்கள்.
I M H O U S A, I M H O Canada, கனடால ஐஎம்ஹெச்ஓ ஐஎம்ஹெச்ஓட இணையா இருக்குது சண்டிலிப்பா யுனைடெட் சொசைட்டி. லண்டன்ல கனகதுர்க்கி அம்மன் தெரியும், துர்க்கி அம்மன் லண்டன் துர்க்கி அம்மன் கோயில் இருக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே? அந்த கனகதுர்க்கி அம்மன் கோயில் ரஸ்தி அது. மற்றது கொழும்புல மனிதநேயம். இதெல்லாம் தொண்டு நிறுவனங்கள். இதே மாதிரி நிறுவனங்கள் உங்களுக்கு கணக்கு உதவி செய்திருக்கிறோம். அடுத்தது வெளிநாட்டில் உள்ள உறவுகள். நாங்கள் அந்த அந்த பேனர்களை பார்த்தா தெரியும். நாங்கள் இந்த ஒரு நாள் கடந்த நோட்டீஸை தெரியும் சொல்றாங்க, உங்களை பேஸ்புக் வழியே போடுங்க போடுங்க சொல்றாங்க. என்னத்துக்காக இது வெளிநாடுகள் போகட்டுக்கு இந்த செய்திகள். அப்ப அதை பார்ப்போம். நம்ம பார்த்துட்டு எங்களுக்கு முகம் தெரியாத உறவுகள் எங்களுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு காசு அனுப்பியிருக்கிறார். யார் அனுப்பினது தெரியாது. எது நாங்களாக கேட்கிறோம் கூட நீங்கள் யார் அவர்களிட சுதுமலையில் இருக்கிறான் மானிப்பாய் இருக்கிறான்னு சொல்லுகிறார். லட்சக்கணக்காக அனுப்பியிருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு இந்த எண்பது லட்சம் ரூபாய் சேர்த்து மருந்து பண்றது வசதியா இருந்தது. சுதுமலையிலே ஒரு அம்மா ஐயா இங்க வந்து நோட்டீஸ் கிடைக்கல, அதை வெளியே போய் ஐயா கேட்டு ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுக்குறீங்களா, இந்த நோட்டீஸ் ஒரு அம்மாவை கேட்டு அம்மா உங்களுக்கு கிடைக்கல ஒன்று போட்டு ஐயா எடுத்து நோட்டீஸ் கொடுத்தார். அவ எடுத்துக்கொண்ட முயற்சியால அவன் அந்த உறவுகள் சேர்ந்து பதினேழு லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணி தந்தவா ஒரு அம்மா, வயதான அம்மா. அவன் ஹஸ்பண்ட் அவர் வந்திலேயே அவர் காலம் ஆயிட்டார், இப்ப காலம் ஆயிட்டார். அவ்வளவுக்கு வயசு போன ஆட்கள் எவ்வளவு முயற்சி எடுத்து கொண்டு யோசிச்சு பாருங்க. நாங்கள் என்ன வெளிநாட்டில் எங்களை உறவுகிட்ட எங்களுக்கு தான் காசு அனுப்பிடுகிறோம். இந்த வைத்தியசாலையை காசு அனுப்பட்டு கேட்ட ஒரே சீவன் அந்த அம்மா. ரெண்டு பதினேழு லட்சம் ரூபாய் ஒரு ஆள் இல்லை, ரெண்டு மூணு பேர்கிட்ட சேர்த்து சேர்த்து கொண்டு தந்தார். அதே மாதிரி லண்டன்ல இருக்கிற ஒரு உறவு, அவர் இங்கே சுதுமலையார் பி எஸ் ஈஸ்வரன் என்று அவர் அங்க போயிருந்து கொண்டு ஒருக்கா ஐபிசி உலக தொலைக்காட்சி நிறுவனம் அது ஒருக்கா இங்கே வந்தவன் வந்து டாக்டரை டாக்டரை நேர்காணல் கண்டவை என்னையும் கண்டவை. அப்ப நாங்கள் சில குறைபாடுகள் சொன்னாங்க, இப்ப சொல்ற மாதிரி தான் சொன்ன நாங்கள். அந்த குறைபாட்டை கேட்டுட்டு அந்த ஐயா நேர டாக்டருக்கு எடுக்கிறார், டெலிபோன் எடுத்து கேட்கிறார், எங்களுக்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு உடனே ஒரு லட்சம் ரூபாய் அனுப்பினார், பேருந்து ஒரு லட்சம் ரூபாய் அனுப்பினார். அப்படி அப்படி இப்படி ஒரு மூன்று மாதத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அனுப்பிட்டார். அடுத்த மூன்றாம் மாதம் வந்துட்டார். இங்க வந்து எந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்றேன், அது ஒரு உறவுக்காரிய மூலம் எனக்கு அறிவிக்கிறேன். சார் தான் சார் தான் சொல்லிவிட அவ வந்து சொல்லிட்டு நான் ஓடி வந்து ஐயா இங்கே இருக்கிறேன். ஆ அவர்கிட்ட வீட்டை இருக்கிறேன். நான் இந்த வீட்டை போனேன். வாங்க ஐயா, ஐயா நீங்கள் காசெல்லாம் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்க, நாங்கள் ஒரு நினைக்கிறதுல புறநேக்காத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போகணும், நாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஒரு ஊக்கம் பெறும். அப்போ நான் வீட்டை போனேன். அப்பா முதல் முதல் சந்திக்கிறேன். ஐயா நீங்கள் வாங்குவோம் ஹாஸ்பிட்டலுக்கு பாருங்க. இங்கே வந்து என்னுடைய ஐயாவோடையும் கதைக்க கதைச்சு கூட கேட்ட கேள்வி, உங்களுக்கு என்ன செய்ய வேணும், நான் அடுத்ததா என்ன செய்ய வேணும்?
அப்போ இவர் எனக்கு சொல்லி வச்சிருந்தார், ஸ்கேனர் ஒன்று ஆட்டம் கொண்டு தாங்க ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தார். அப்போ இவர் கேட்க நான் கூச்ச கூச்சப்பட்டு கொண்டிருக்கிறார் ஐயா, அதை கேட்கலாம் என்ன பெரிய அமௌண்ட். அப்ப நான் என்ன பார்த்தா நான் தான் டாக்டர் கேட்டேன், ஐயா எங்களுக்கு ஒரு ஸ்கேனர் தேவை. ஸ்கேனர் பெரிய விஷயத்தை கேட்கிறீர்கள் என்றாரோ, எவ்வளோ காசு வரும்? கூட தான் காசு வரும். சரி அதுக்கு நான் கேட்டுக்கும், யார் பாவிக்கிறேன்னு கேட்டார். அப்புறம் ஐயா பாவிப்பார். பாவிக்கிறதுனா இயக்குறது, அதுக்கு டெக்னீஷியன் வேணும். ஆளை செய்கிற டாக்டர் டாக்டருக்கு ஸ்கேனர் பார்க்குற டெக்னீஷியன் ஐயா செய்வார்ன்ற உடனே கேட்டார். இவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணி போட்டு என்ன கேட்டார், எவ்வளோ காசு வந்து ஐயா திரும்பவும் என்ன பார்க்கிறேன் சொல்லி அவருக்கு நான் கூசுது போல பேர். நான் என்ன கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து ஐயா கூட அமௌண்ட் உள்ள இருக்கு, ஐம்பது ரூபாய் லட்சம் ரூபாயிலும் இருக்குது, இருபது லட்சம் ரூபாய்க்கு குறைஞ்ச இதை வந்து எடுப்போம் இப்போதைக்கு. ஒன்றும் இல்லாதவனுக்கு ஏதோ ஒரு சும்மா சக்க வாயில கொடுத்து கொடுத்தா இந்த மாதிரி எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் இதை வச்சு பா ஸ்கேனர் எடுங்கொண்டு எப்படி இருந்துங்க பாப்போம், எனக்கு எப்படி இருந்துங்க பாப்போம். ஓடி அந்த ஐயா சொன்ன எப்படி ஐயா ஐயா காசு வந்துடுது. உடனே ஸ்கேனர் எடுத்தோம் பதினெட்டு லட்சம் ரூபா. அதில் ரெண்டு லட்சம் ரூபா அங்கே மிச்சமாக அதை நாங்கள் மெயின்டைன் செய்கிறதுக்காக நான் நாட்டு கரைக்கு கூட காசை வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கேனர் எட்டு பத்து வரையும் பாவிச்சு நாங்கள் பாவிச்சு அது காலம் போட்டு வயது போட்டுது. மற்ற நாங்கள் எடுத்த ஸ்கேனர் நாங்கள் விலை கூடுதான் எடுக்கல. நாங்கள் விலை கூடுன்னு எடுத்தா என்ன நடக்கும்னா கணக்கு காசு அவருக்கு நாங்கள் நோ பண்ணக்கூடாது வந்ததுக்காக அந்த காரணம் குறைஞ்ச விலை எடுத்தாங்க. கொஞ்சம் தரம் குறைஞ்சது தான் அது. சைனா சைனா சாமான் அது ஒரு ரெண்டு வருஷத்துல பழுதா போயிடுச்சு. அப்போ நாங்கள் கூடிய வரைக்கும் சில ஒழித்து பார்த்தோம். ஒருக்கா நாங்கள் கொழும்புக்கே அனுப்பினாங்க. ரெண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா முடிஞ்ச அந்த மத போட் சாயத்தாடு பழுதாயினதை செய்கிறதுக்கு. அப்போ அங்கே அவங்க செய்து வந்து பேருந்து மத பழுதா போச்சு, அது தூக்கி போட்டாச்சு. ஸ்கேனர் இல்லை. அப்போ நாங்கள் அந்த ஸ்கேனர் எடுக்கிறதுக்கு பெரும் முயற்சிகள் மேற்கொண்ட நாங்கள் அது எங்களுக்கு பயனளிக்கையில் கடும் பெரும் முயற்சி சேர்ந்து வந்தவர். அவருக்கு சில இடையூறுகள் வந்தது எங்களுக்கும் அவருக்கும், அதாவது நிறுத்த நிறுத்தப்பட்டிருக்குது. அப்போ அவர் சொன்ன கலங்காதீங்க, யோசிக்காதீங்க, உங்களுக்கு என்று நான் ஒதுக்கப்பட்ட காசு என்கிட்ட இருக்கு. நான் அவரை வச்சுக்கொண்டு பொய் சொல்ல பொய் வார்த்தை பொய் சொல்ல வேற எதுவும் கேளுங்க, அந்த காசு நான் செய்தார். நான் நான் தர முடியாத கட்டம். அது சொன்னா நீங்கள் நான் தோல்வின்னு நான் சொல்லவும் கூடாது இந்த இடத்துல. அப்போ அந்த மோட்டர் நான் அப்போ எங்களுக்கு ஒரு ஓட்டு வந்து கட்டினாங்க. சரி, அதுக்கு என்ன இந்த இடம் இருக்கு, இடம் இருக்குன்ற உடனே கூட்டி டாக்டரும் தெரியாது. உடனே நான் அதில் அவரை இந்த தம்பி அவன் தம்பி பக்கத்தில் இருக்கிற அவரையும் கூட்டி வந்து உடனே கூட்டி இந்த காரெல்லாம் கூட்டி வந்து காட்டினேன். இதுக்காங்கால நாங்கள் காணி வண்டி விட்டுருக்கோம், இந்த காணிக்கை கட்டுது, இந்த இது வந்து இது ஓபிடி அங்கால கட்டித்தாங்க. உடனே ஓமன்றது அடுத்த கதை இல்லை. நீங்கள் முயற்சி எடுங்கோ, உங்களோட தான் ரெடி, உங்களோட மேல் மேலிடத்துல தொடர்பு கொண்டு அதுக்காக ஆயத்தத்தை செய்யுங்கோ, நான் கட்டுத்தாரேன். நாங்கள் பேருந்து ஓடு படுத்துஞ்சு ஐயாட்ட சொல்லி போட்டு ஐயா சொன்னா போய் காய்ச்சி போட்டு வாங்க மேலிடம் அங்கே போனா அதை சொல்லி யாரும் இருந்தார் உங்களுக்கு ஓட் கட்ட இயலாது.
ஏன் கட்டையிலான எங்களுடைய ஆஸ்பத்திரி சீக்கிரேட் ஆஸ்பத்திரி, சின்ன ஆஸ்பத்திரி. உங்களுக்கு இந்த ஊர் வழியாக இந்த முடியுது இந்த மக்கிய கணக்கடியில் இருந்த லெவலில் தான் இப்போ இருக்கு. நாங்கள் கட்டி கட்டி தான் பெருப்பிச்சு போட்டோமே ஒழிய அது இந்த லெவல் அதுதான் இருக்கு. பீச்சாவில் ரெண்டு மூணு சொல்லி தானே அதுக்கு இந்த கட்டுற லெவல் தான் இப்போ ஆஸ்பத்திரி இருக்குது. ஆனால் நாங்கள் விஷயத்தை பெருப்பிச்சு போட்டோம். அவங்களோட சின்ன ஆஸ்பத்திரி, உங்களுக்கு கிரேட் இல்லை, கிரேட் இல்லாட்டி கார்டர் இல்லை, கார்டர் இல்லாட்டி நர்ஸ் மேர் வராது, மேலதிகமாக டாக்டர் மாதிரி இல்லை, ஸ்டாஃப் தெரியலாது. போட்டை கட்டி போட்டு நீங்கள் என்னைய போடுங்க. போட் ஃபங்க்ஷன் பண்ணாட்டி கட்டி தந்தவர் கேட்பார், என்ன போட்டை கட்டி தந்து போட்டிருக்கோம், ஏன் கேட்காம இருக்கிற தங்களுக்கு பிரச்சனை வரும், அதனுடைய ஓட்டு கட்ட விட மாட்டோம் என்ன மேலிடம் சொல்லிச்சு. அப்போ நான் தான் கண்டு கேட்டேன். அதுக்கு இவற்றை இவற்றையும் கலைச்சிட்டேன்னா எங்களுக்கு ஒரு ஓபிடி தேவை. ஓபிடி என்ன இந்த வெளிநோயாளர் பிரிவு இடங்கானாது பார்க்குறீங்க, கிளினிக்கு வாரீங்க தெரியும். அதுக்கு ஒரு கொஞ்சம் பேர், இதுக்கு ஒரு கொஞ்சம் பேர், வழியில் கொஞ்சம் ஐயா கேட்டுறாங்க. ஐயா ஓம பேர் ஓமட்டார். இதை போய் நாங்கள் அங்கே போய் கலைச்சினாங்க, நானும் என்னுடைய பொருளாளரும். அப்போ சொன்னார், நீங்கள் அவர் சம்மத கடிதம் எடுத்தாங்கோ ஓமண்டு என்ன சுற்றி தாங்களே ஆயத்தப்படுத்தாப்ப மாறிடு அவங்க ரூல்ஸ் அதுதான். சம்மத கடிதம் எடுத்தாங்கோ நான் கடிதாரேன். அந்த சம்மத கடிதம் வந்த சம்மத கடிதம் உடனே அடிச்சு தந்துட்டார். அடுத்த கதை இல்லை, என்ன மாதிரி பண்ண இப்படி இப்படி பண்ண உடனே தம்பியை கொண்டு சம்மத கடிதம் எடுத்து வந்து நேற்றைக்கு தான் கொண்டு கொடுத்துனாங்க. இந்த ஓட்டாட்டத்துக்கு அது ஒரு பெரிய ஓட்டாட்டம். அப்போ அவ இனி அடுத்த கட்டத்துக்கு தாங்கள் நகர்த்துறோம், செய்து ஆரம்பம் செய்யறதுக்கு தாங்கள் பர்மிஷன் தாரம்னு சொல்லிட்டோம். அப்போ அதை நீ அவர்கிட்ட புண்ணியத்தில் எங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி எங்களுக்கு கன வேலைகள், இந்த ஸ்கேனர் எப்படி எடுத்தான் ஆகணும், அதே மாதிரி கன வேலைகள் எங்களுக்கு இருக்குது. கணக்க நான் கதைக்கிற சொல்லோட முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இப்போ நாங்கள் இப்போ டென்டல் சேரை பற்றி ஐயா சொன்னார். டென்டல் சேர் ஒரு வருஷத்துக்கு முன்னே பழுதா போச்சு. ஒருத்தரையும் கன வேலை அனுபவப்பட்டிருக்கோம். வந்தால் அதை பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் எல்லாம் துண்டை கொடுத்துக்க வழியே எங்கேயும் போகுது, இல்லை பல்லுகள் செய்ய முடியாமல் இருக்குது. ஆனால் அவர் இருந்து போட்டு இருந்த டாக்டர் மாறி போயிட்டார். இப்போ புது டாக்டர் வந்திருக்கிறார். அவர் தனக்கு இந்த டென்டல் சேரையும் அதுக்கு இருக்க சாமான்களையும் புதுசாக வேண்டி தந்தா தான் தான் இங்கே வேலைவர். இந்த கட்டிக்காரன் சங்கானையில வேலையர்.
இதுல வாங்க.
அப்போ சங்கானையில வேலையவர் இப்போ இங்கே வந்திருக்கிறார். அதில் வேண்டி தந்தீங்கன்னா நான் செய்கிறேன், இல்லாட்டி நான் திரும்ப போகிறேன் சங்கானைக்கு. இதுக்கு ஒன்றுமில்லாததுக்கு நாங்கள் வந்து நாங்கள் சேவை செய்ய வந்தாங்க, சேவை செய்ய மக்களுக்கு என்ன சினம் பெறுது. அவர் டென்டல் சேர் வேண்டியது சொல்லிட்டோம். அப்போ சார் என்னட்டே கூப்பிட்டு விட்டார், என்னையும் கூட்டிக்கிட்டு விட்டார் அப்படின்னு அதுக்கு கதைச்சு
R Premini Premini
Chandra S Chandrakumari S Chandrakumari
S Chandrakumari
சரி சரி.
Thanks thanks நன்றி.
S Chandrakumari S Sarojini Devi S Sarojini Devi
இருவா பரமேஷ்
Padmadevi
sir நீங்கள் எழும்பி இருந்தீங்கன்னா படத்துக்கு போகணும் தம்பி சார் நீங்கள் எழும்பி இல்லை கோயில படம் மூலமா சரி இந்தாங்க ஆமா இந்தாங்க.
Dayavathi.
Mahendram S Mahendram.
இல்லைங்க, சரியா?
உங்களை கிரீடம் கொண்டு வரீங்க. சரி சரி,
அப்ப நன்றி.
T Satishkumar.
அவைக்கு நன்றி சொல்லி கொடுப்போங்க. எங்களுக்கு சொல்ற பார்க்க அவைக்கு தான் சொல்லுவோம்.
அவைக்கு தான்.
இவருக்கு என்ன சதீஷ்குமார். சரி.
Selvarani Selvarani S Selvarani.
S Selvarani. Selvarani. S Selvarani.
Nalamburi சங்கம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நலம்புரி சங்கம் வந்தபடியால் அது சரியான ஆக்டிவ். அப்போ அவை வந்து எங்களோட நலம்புரி சங்கம் வந்து சரியான ஒரு ஆக்டிவான இதண்டபடியால் அவை வந்து ஒவ்வொரு வீடு வீடாயும் போவினம். அதே நேரம் ஒவ்வொரு ஆக்களையும் பிடித்து ஒவ்வொருத்தரையும் கேட்டு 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 தான் ஃபண்டுகள் எடுத்து இப்போ ஈவன் இந்த கட்டடம், இந்த லேப் கட்டடங்கள், அங்கால இருக்கிற கேன்டீன், அப்படி இங்கே இருக்கிற காணி, அப்படி இந்த எல்லாமே அவை தான் நியாயமாக எடுத்து தந்தது. அந்த வரிசையில் வந்து எங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் எங்களுடைய ஒவ்வொருத்தர்ட்டையுமே எல்லா டைம் காசு இருக்குது. ஆனால் അതിൻ്റെ அளவு தான் வித்தியாசப்படும். காசு இருந்தால் போல எல்லாருக்கும் வந்து மற்றவைக்கு கொடுக்கலாம்ன்ற எண்ணம் இல்லை. ஆனால் இந்த தன்னிட்ட இருக்கிற கொடு இருக்கிற காசை மற்றவைக்கும் கொடுக்கணும், மற்றவைக்கும் சேரணும், தன் ஊருக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி தவிச்சு கொண்டிருக்கிற கொடையாளிகளின் வரிசையில் நம்ம வண்ண இருக்கிறவர் எங்களுடைய திரு சின்னத்துறை கணேசலிங்கம் அவர்கள். அவர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல் சுவிஸுக்கு போனார். ஆனால் அவர் ஒரு வருஷத்திலேயே நாலு தரம், அஞ்சு தரம், ஆறு தரம் வந்து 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 போவார். இப்போ என்ன காரணத்துக்கு வந்து போகிறார் என்று சொன்னால், கொண்டு வந்து ஏதாவது இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அவர் டொனேட் பண்ணுறதான் அவர்கிட்ட வேலை. அப்போ தன் இடம் நல்லா இருக்கணும், தன் மக்கள் நல்லா இருக்கணுன்றதான் அவர்கிட்ட நோக்கம். அப்படித்தான் அவர்கிட்ட இது. அந்த வரிசையில் தான் அவர் இப்போ ஈவன் நாங்கள் கூட கேட்காமலே எங்களோட நலம்புரியாக்கள் சும்மா கண்டாக்ட் பண்ணிக்க அவர் சொன்னார், இப்படி கொஞ்சம் கண்ணாடிகள் கொஞ்சம் பேருக்கு கொடுப்போம்னு சொல்லி சொன்னார். அப்போ அதே மாதிரி அவசரம் டூ ரெண்டு மூணு நாளைக்குள்ள நாங்கள் ஆக்களை ரெடி பண்ண வேண்டியிருந்தது. அப்போ நான் சும்மா ஓபிடியில் பார்க்க அப்போ ஓபிடிக்கு வர ஆக்களை எல்லாரும் சொல்லிக்கணும், உங்களுக்கு கண்ணுக்கு பிரச்சனை இருக்கும்னு கேட்டால் இல்லை பெருசாக ஒன்றும் இல்லை என்று தான் அப்படி தான் சொல்லிச்சு. பெருசாக ஒன்றும் இல்லை. ஒருக்கா செக் பண்ணி கொண்டு வாங்கோண்டு பார்த்தால் நம்மளாக ஒரு ஆள் ஆறு வரி வாசிக்கணும், எல்லாரும் மூன்று வரி ரெண்டு வரி அப்படி தான் இருக்கு. அப்போ எங்களுக்கு தெரியாமல் எங்களை கண் பார்வை வந்து சரியான குறைவு. ஆனால் அதை பற்றி அக்கறையும் இல்லை. ரெண்டு வயதுகள் நாற்பது ஐம்பது அறுபது என்று போகும். ஆனால் அவைக்கு தங்களில் கண்ணுக்கு ப்ராப்ளம் இருக்கிறதுன்றதே தெரியாது. எப்பவும் வந்து ஒரு நிறைவான மனத்தோடு இருக்கிறபடியால் அது எனக்கு தெரியும், பிரச்சனை இல்லை என்று தான் சொல்லித்தரேன். நான் தான் சில பேரை போஸ்ட் பண்ணி ஒருக்கா கண்ணை பேரங்க கொண்டு பார்த்தா எல்லாம் தெரியும். ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள நியமான பேருக்கு கண்டுபிடிக்கக்கூடிய இருக்கு. அப்போ நான் அதுலேயும் வந்து ஆக்கள் வசதியான ஆக்களை நான் செலக்ட் பண்ணல. இப்போ இவன் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயது அவைகள் ஆ அப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பது வயது அவன் வாழ்க்கையில் கண்ணாடியே போடாமல் அவை இருக்கு. அவ்வளோத்துக்கு எங்களோட தேவை இருக்குது. ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே பார்த்தா பள்ளிக்கூட பிள்ளைகள் தொடக்கமாக எல்லாரும் நியமான பேருக்கு கண்ண கண் பிரச்சனை. அப்போ நாங்கள் அப்படி ஒவ்வொருத்தராக தான் சேர்த்துனாங்க. இப்போ எங்களுக்கு வந்து இந்த என்சிடின்னு சொல்லி நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதை வந்து ஒரு ஆள் எங்களோட hospital க்கு ஒரு ஆள் வாராருண்டா அவரை தலையிலேருந்து கால் வரையும் அவருக்கு என்னென்ன வருத்தம் இருக்குது என்று கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டுபிடிச்சு அவருக்கு என்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லி புத்தகம் ஒரு கொப்பி ஒன்று போடணும். ஒரு பொம்பளை கண்ட பிங்க் கொப்பி ஒன்று, மற்ற ஆம்பளை இருந்தால் ப்ளூ கொப்பி ஒன்று போடுறது. அப்போ ஒன்றுமில்லாத ஆட்களுக்கு நான் ஒன்றும் எழுதல தானே, அவ பேரையும் இதையும் தானே எழுதலாம். அங்கே போய் பார்த்தா இந்த aanaikottai ஏரியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு வீதத்துக்கு டென்டல் ப்ராப்ளம். எல்லாத்த பேர்லும் மோசம். பல்ல சும்மா செக் பண்ணி கொண்டு போனால் டென்டல் ப்ராப்ளம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு தொடக்கம் தொண்ணூற்றி எட்டுன்னு வைக்கலாம். ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு தான் ஒழுங்கான வேலை கிடக்கும். அப்படி அவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கு. அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ கிட்டடியில் எங்களோட பொதுமக்கள்கிட்ட தான் நாங்கள் காசு கேட்டு ஒவ்வொரு ஆக்களை வீடு வீட வேலை எங்களோட நலமுறை ஆக்கண்ட உறுப்பினர் இதோட நாங்கள் வந்து காசு சேர்த்து எங்களோட டென்டல் சேர் டென்டல் சர்ஜன் ஒரு ஆள் வந்தவர் வந்துட்டு சொன்னார், எங்கள்கிட்ட கிடைக்கிறது வந்து எவ்வளோ காலத்து மாதிரி போட்ட டென்டல் சேர். அப்போ சொன்னார், இது கண்டம் பண்ண வேண்டியதுண்டா, ஏண்டா வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு தான் அது தேவைப்படும். சும்மா இருந்துட்டு போகிறேன்டா பிரச்சனை இல்லை, வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு தான் சொன்னேன். அப்போ அவர் வந்து அந்த கம்யூனிட்டிக்கு எதுவும் செய்யணும்னு ஆசைப்படுற ஒரு ஆள். இப்போ அவர் சொன்னார், இதை கண்டம் பண்ணணும் என்று சொன்னிட்டார். அப்போ சரி என்னட்டு நாங்கள் எங்களுடைய ஆடியன்ஸ்கிட்ட போய் கேட்டோம். உடனே அவர் சொன்னார், இப்போ எடுக்கல, அது எங்களுடைய அலோகேஷன் இல்லை, கண்டபடியால் நீ நெக்ஸ்ட் இயர் தான். அப்போ எங்கள்கிட்ட இல்லை, எங்களுக்கு அவசரமாக தேவை. இப்போ நாங்கள் ஆக்கள்கிட்ட காசு சேர்த்து சேர்த்து தான் இப்போ நாங்கள் அவர்கிட்ட வெளியாக்கிட்ட காசு சேர்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு ஃபோர் லேக்ஸ் அப்படி வந்திருக்கு. ஆனால் கேட்டு கேட்டுக்கிட்டு தான் பண்ணுறோம். அப்போ அது மாதிரி அப்போ கிட்டத்தட்ட நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எங்கள்கிட்ட டென்டல் ப்ராப்ளம். அடுத்தது பத்து பேரில் நாங்கள் ஒன்பது பேருக்கு கண் ப்ராப்ளம் இது சொன்னால் டென்டல் ப்ராப்ளம்னு சொன்னால், அடுத்தது வந்து பத்து பேரில் ஆறு பேருக்கு கண் ப்ராப்ளம் அப்படி இருக்கு. அப்போ அப்படி இப்போ நான் சும்மா வாக்கிக்கே நான் சொன்னேன், எனக்கு இவ்வளோ பேருக்கு நாங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய இருக்கான்னு சொல்லி. அவ்வளோத்துக்கு தேவை இருக்குது, எல்லாத்தையும் வசதி இல்லை, சமாளிக்கிறது தங்களுடைய வாழ்க்கையை ஓடுறதுக்காக ஒரு மாதிரி ஓடுவோம், சரி வருவோம்னு சொல்லி. அப்போ இவற்றை ஒரு ஒரு அவற்றை ஒரு பெருந்தன்மையால் எங்களோட ஆக்களுக்கு, எங்களோட ஊர் ஆக்களுக்கு கொஞ்சம் பேருக்கு இன்றைக்கு அவர் அவற்றை இதால் நாங்கள் அவர் தனக்கு ஓமன் சொன்னபடியால் நாங்கள் கொஞ்சம் பேரை செலக்ட் பண்ணி அதை செய்யக்கூடிய இருக்குது. அவருக்கு அதுக்காக எங்களுடைய நன்றி, எங்களுடைய மானிப்ப hospital சார்பாக.
ஆ ரைட். அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஸ்கேன் மிஷின் ஒன்று தேவைப்பட்டது. இப்போ எங்கள்கிட்ட ஒரு மிஷின் வந்து டிவிஷனல் ஹாஸ்பிட்டல்ன்றது இருபத்தி மூணு hospital இருக்குது. நேரம் போயிடுச்சா? ஆ போகணுமே. ஆ சரி, ஆ ஒரு டூ மினிட்ஸ்.
ஆன்லைன் அப்புறம் சார் ஐஜி.
ஆ ரைட். ஆ ஓகே. ஆ அப்புறம் நான் அதை மிச்சத்தை பிறகு அழைக்கிறேன். ஆ ஆ சரி, ரைட்.
சாரை கொண்டு நாங்கள் டெலிவரி கொடுத்து போட்டு
நான் இந்த தர சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் பிறகு சொல்கிறேன். இப்போ அவர் போகணுமென்றபடியால் இப்போ அந்த செலக்ட் பண்ண நூற்றி நாலு பேர் நூற்றி நாலு பேரில் இப்போ உடனடியாக எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய எல்லாம் எல்லாம் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ இன்றைக்கு ஒரு நாற்பது பேருக்கு கிட்டத்தான் நாங்கள் கொடுப்போம்.
அப்படி ஏற்றி கொடுப்போமே. இப்படி ஓடல கொடுக்க ஏற்றி கொடுப்போமே.
நாற்பது பேருக்கு தான் கொடுக்க போகிறோம் கண்ணாடி. மிச்சம் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள வந்துடும். அது பிறகு நான் நேற்றைக்கு நாங்கள் தருவோம், அவைய தருவினோம். இப்போ எங்களுடைய ஓஎஸ்சி வந்து எங்களுடைய ரிக்வெஸ்ட்டை கேட்டு வந்தபடியால் நாங்கள் அவரையே முதலாவது ஆளை கொடுக்கறதுக்கு செஞ்சிருக்கிறேன்.
ஆமாம்.
பத்து பேர்ல ஆறு பேர், அதாவது அறுபது வீதமான ஆட்களுக்கு கண் தெரியாமல் இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த நாங்கள் பிறகு செய்து கொண்டு போய் கிட்டத்தட்ட இருபது பேரை செய்ய வழி கிடைக்க, செக் பண்ண வழி கிடைக்க இருபதுல ஒரு ஆளுக்கு புதுசாக டயபெட்டிக் கண்டுபிடிக்கிறோம். அப்படி இப்போ எங்களோட இதில் எவ்வளோத்துக்கு மெலிஞ்சு போய் கிடக்குன்னு பாருங்க வருத்தங்கள். சரியா? அப்போ அப்படி இருக்குது. அப்போ இந்த இடத்துல எங்களோட hospital வந்து இவ்வளோ பெருசாக டெவலப் பண்ணினது இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு உரிய இடவசதி சரியான குறைவு. அப்போ இந்த இடவசதி குறைஞ்ச இடத்துல உங்களோட ஓபிடி எல்லாம் சரியான இப்போ கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமைண்டா கிளினிக்கல் நாலு கிட்ட கிட்டத்தட்ட இருநூற்றம்பது டயபெட்டிக்ஸ் ஆக்கள் வருவினம். அதோட ஓபிடி பேஷண்ட் சேர்க்க சில நேரம் இருநூறு இருநூற்றம்பது அப்படின்ட்டு போகும். சில நேரம் நானூற்றம்பது அஞ்சூறு தொடக்கம் சில நேரம் செவ்வாய்க்கிழமையில பார்க்க முடியாது. புதன்கிழமை கிளினிக்கும் கூட தான். அப்போ சில நேரம் அந்த நெருக்கடிக்கு இதை சமாளிக்கிறதுக்கு இல்லையன்ற அப்படியால் நாங்கள் இவர்கிட்ட கேட்டதில்லை. அவர் எங்களுக்கு வந்து எங்களோட ஓபிடி பிளாக் கொண்டு அதில் மூன்று மாடி கட்டிடம் மட்டும் போட வேணும். அந்த ஓபிடி பிளாக்கில் கீழ்ப்பக்கத்தை இதை தான் செய்து தர்றதுக்கு அவர் ஓமன் சொல்லியிருக்கிறார். எவ்வளோ எத்தனையோ கோடி கணக்கில் வரும். ஆனால் அவர் அந்த தன் ஊருக்கு எதுவும் செய்யணும் என்று நினைச்சதுக்காகத்தான் அவர் அதை ஓமன் இருக்கிறார். ஒரு பெரிய தொகை. ஆனால் அவர் அதை எங்களுக்கு தாரதுக்கண்டு ஓமன் இருக்கிறார்.